புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக அருமையான திருவிழா நவராத்திரி பெருவிழா அப்படின்னு சொல்லலாம். நலம் தரும் நவராத்திரி வழிபாடு. இந்த வழிபாடை எந்தெந்த முறைகளில் வழிபடலாம், இது வழிபாடு துவங்கக்கூடிய நாள், அதே போல் இந்த வழிபாடை வந்து எந்த மாதிரியான எளிமையான முறைகளை பின்பற்றி பலன் பெறலாம் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். இந்த நவராத்திரியில் வந்து ஒரு நாலு விதமாக வழிபடலாம். கொலு வைத்து வழிபடலாம். அப்படி கொலு வைத்து முடியாதவர்கள் வந்து நம்ம கலசம் வைத்தும் வழிபடலாம். கலசம் வைக்க முடியலனாலும் அகண்ட தீபம் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை படம் வச்ச வழிபடலாம். இதை எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இந்த இரண்டு முறையுமே எங்களுக்கு செய்ய முடியாது, ஆனால் பத்து நாள் வந்து நான் நவராத்திரி வழிபாடு பண்ணணும் அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா அகண்ட தீப வழிபாடு. இந்த தீபத்தில் வந்து அவ அப்படியே சொரூபிணியாகவே எழுந்துருவா. எந்த ஒரு தெய்வத்தையும் தீபம் ஏற்றிட்டா, தீபம் ஏற்றி ஆவாகனம் பண்ணால் அந்த நினச்ச அம்பாள் அதில் வந்து எழுந்தருளிடுவாளாம். அப்போ இந்த நவராத்திரி நாளில் உங்களுக்கு வ வழிபடும் போது உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம், தொழில் வளமை, பொருளாதார ஏற்றம், நல்ல குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவது, அம்பாளுடைய அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக அருமையான திருவிழா நவராத்திரி பெருவிழா அப்படின்னு சொல்லலாம். நலம் தரும் நவராத்திரி வழிபாடு. இந்த வழிபாடை எந்தெந்த முறைகளில் வழிபடலாம், இது வழிபாடு துவங்கக்கூடிய நாள், அதே போல் இந்த வழிபாடை வந்து எந்த மாதிரியான எளிமையான முறைகளை பின்பற்றி பலன் பெறலாம் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். நவராத்திரி என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து. ஆனால் நம்ம வந்து நவராத்திரியை வந்து நம்ம ஆரம்பிக்கக்கூடிய நாளை வந்து நம்ம மகாலய அமாவாசை மாலையிலிருந்தே தொடங்கி விடலாம். ஆனால் கணக்குக்கு நம்மளுக்கு வந்து மறுநாள்ல இருந்து நம்ம இந்த முதல் நவராத்திரி ஆரம்ப நாள் வந்து ஆரம்பமாகும். இந்த நவராத்திரியில வந்து ஒரு நாலு விதமாக வழிபடலாம். கொலு வைத்து வழிபடலாம். அப்படி கொலு வைத்து முடியாதவர்கள் வந்து நம்ம கலசம் வைத்தும் வழிபடலாம். கலசம் வைக்க முடியலனாலும் அகண்ட தீபம் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை படம் வச்ச வழிபடலாம். இதை எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து கொலு வைத்து வழிபடுபவர்கள் வந்து அதை உங்களுக்கு வழிமுறையாக அந்த பழக்கம் இருக்கணும். இல்லை புதுசாக நாங்கள் கொலு வைத்து வழிபடணும் அப்படின்றவங்க இந்த முறையை உங்களால் பின்பற்ற முடியும்னா கொலு வைத்து வழிபடுங்க. இதில் வந்து படியை வந்து நம்ம மூணு படியாக, ஐந்து படியாக, ஏழு படியாக, ஒன்பது படியாக, அதிகபட்சம் பதினோரு படியாக வைக்கணும். இந்த கொலு வைக்கிறவங்க காலை மாலை வந்து நம்ம வழிபாடு செய்யணும். ஒரு நாலு சுமங்கலிங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து தாம்பூலம் வந்து தரணும். இது வந்து நம்ம எப்படி ஒரு வழிமுறையாக தொடர்ந்து வந்து தவறாமல் கடைபிடித்து வரணும். ஒவ்வொரு வருடமும் வந்து நம்ம வந்து அதை கடைபிடிக்கிறோம்னா, இப்போ புதுசாக வைக்கிறவங்க வந்து கொலு வைக்கலாம், இல்லை நான் ஒரு வருஷம் மட்டும் வச்சுட்டு விட்டுருவேன்னு இந்த மாதிரிலாம் வந்து அறகுறையாக செய்யக்கூடாது. அதனால் கொலு வைக்கிறோம் அப்படின்றவங்க மண்ணாலான பொம்மைகளை வைப்பது ரொம்ப சிறப்பு. வருடா வருடம் வந்து ஒரு புது பொம்மை வாங்கி வைக்கணும். இந்த முறை உங்கள் இதில் வந்து எந்த ஒரு செட்டு ஒரு பொம்மை இல்லையோ அந்த மாதிரி ஒரு புது செட்டாலான ஒருத்தர் பூங்கா அமைப்பாங்க, ஒருத்தர் வந்து டைடில் பார்க் அமைப்பாங்க, அந்த மாதிரி அமைப்புள்ள பொம்மைகளை வாங்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து வந்து வழிபடுறது, அம்மா நாங்கள் வந்து கொலு வச்சுட்டு தான் இருந்தோம், இந்த வருடம் வந்து எங்களுக்கு கொலு வைக்க முடியலன்றவங்க நம்ம வந்து கலசம் வைக்கலாம். கலசம் வந்து எப்படி நம்ம மகாலட்சுமி வரலட்சுமி விரதத்துக்கு வச்சோம் இல்லையா, தண்ணி வச்சு வைக்கிறதும் சரி, அரிசி வச்சு வைக்கிறதும் சரி, ஒரு சொம்பில் வந்து நல்லா மஞ்சள் குங்குமம், அந்த கழுத்தில் வந்து நூல் கட்டி மேலே தேங்காய் மா இலை பூவெல்லாம் வச்சு அந்த கலசத்தில் கலசத்தில் அம்பாலை வந்து நம்ம ஆவாகனம் பண்ணி, ஏற்கனவே கொலு வைக்கிறவங்களே அந்த கலசம் வைப்பாங்க, இல்லைன்னா வெறும் கலசம் மட்டும் கூட வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அவள் இச்சா சக்தியா கிரியாசக்தியா ஞான சக்தியா அந்த ஆதி பராசக்தி அதில் எழுந்து நம்ம அருள் பாலிச்சிருவா. இதுவும் வந்து நம்ம கொழுக்கு எப்படி காலை மாலை வழிபாடு பண்ணுறோமோ அந்த மாதிரி அம்மாளுடைய ஸ்தோத்திரங்களையும் நம்ம போற்றிகளையும் சொல்லி நம்ம அர்ச்சனை செய்து டெய்லியும் வந்து அதுக்கு பூ வைத்து நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். இந்த இரண்டு முறையுமே எங்களுக்கு செய்ய முடியாது, ஆனால் பத்து நாள் வந்து நான் நவராத்திரி வழிபாடு பண்ணணும் அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா அகண்ட தீப வழிபாடு. இந்த தீபத்துல வந்து அவ அப்படியே சொரூபிணியாவே எழுந்துருவா. எந்த ஒரு தெய்வத்தையும் தீபம் ஏற்றிட்டா, தீபம் ஏற்றி ஆவாகனம் பண்ணா அந்த நினைச்ச அம்பாள் அதுல வந்து எழுந்தருளிடுவாளாம். அப்ப அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான வழிபாடு. இதை வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த அகண்ட தீபம் எப்ப என்னைக்கு ஏற்ற போறோம்னா அமாவாசை நம்ம வந்து உம் அன்றுதான் நம்ம ஏற்ற போறோம். நம்ம மாலை அமாவாசை மாலை காலைல நம்ம வந்து அந்த இதெல்லாம் முடிச்சிருவோம் இல்லையா, சா பித்திருக்கான காரியம் வழிபாடெல்லாம் முடிச்ச பிறகு மாலையிலேருந்து ஆறு மணிக்கு மேலே அந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, ஒரு பெரிய அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு. ஒரு தட்டில் வந்து பச்சரிசி துவரம்பருப்பு பரப்பி இந்த அகல் விளக்கை வச்சிடணும். ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு பிள்ளையார் போற்றி சொல்லிட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இந்த அகலில் வந்து நெய்யோ இல்லை வந்து நல்லெண்ணெய்யோ வந்து ஊற்றி இந்த பத்து நாளும் எரிய விடலாம். அப்படி இல்லை முக்கூட்டு எண்ணெயாகவும் ஊற்றலாம். நெய், நல்லெண்ணெய், இழுப்பு எண்ணெயை ஊற்றி முக்கூட்டு எண்ணெயாகவும் ஏற்றி ஒரு நல்ல ஒரு தடி திரி போட்டுக்கோங்க. அந்த திரி அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பன்னீரில் நனைச்சி ஊற வச்சு அதில் போடுறதும் ரொம்ப விசேஷம். ஏற்றும் போது தீபம் ஏற்றும் பொழுது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் விநாயகரை குலதெய்வத்தை வழிபட்டுட்டு நம்ம மனதார வந்து நம்மளுக்கு ஒரு என்ன குரு நினைக்கிறோமோ அவங்கள நினச்சிட்டு நம்ம அம்பாவை வந்து நினச்சி நம்ம மனசில் நினச்சி ஒளி வளர் விளக்கே போற்றி அப்படின்னு மூன்று முறை சொல்லி அந்த தீபத்தை ஏற்றணும். ஏற்றின பிறகு இந்த தீபம் வந்து அப்படியே நித்திய தீபமாக தினமும் எரியணும். இந்த தீபம் வந்து ஏற்றும்போது இப்போ சின்ன திரியாக வந்து எரியட்டும். இதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சில நேரங்களில் வந்து திரி வந்து நீங்கள் தீபம் எரிஞ்சிட்ருக்கோம், திடீர்னு மறந்துருச்சு, மழை ஏறிடுச்சுன்னா ஐயோ சாமி குத்தமா விளக்கு எ எரிந்த தீபம் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு மன வருத்தப்படாதீங்க. ஒரு சில நேரம் வந்து எண்ணெய் ஊற்றும் போதும் திரி உள்ளே போயிடும், அதற்கும் வந்து பயப்பட வேணாம். இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி போயிடுதுன்னு நினச்சிக்கலாம். இந்த பத்து நாட்களும் இந்த தே அந்த தட்டில் அந்த தீபத்தை வச்சு அதை சுற்றி பூ வச்சு அலங்காரம் பண்ணி அம்பாளுக்கு தோத்திரங்கள் போற்றிகள் சொல்லி நம்மளால் எளிமையாக முடிஞ்ச என்ன வ பாடல்கள்லாம் பாட முடியுதோ தாராளமாக பாடலாம். இது ஒரு முறை. இந்த முறையை எனக்கு பின்பற்ற முடியாதுன்றவங்க நம்ம படம் வீட்டில் படம் இருக்கு இல்லையா, இந்த படத்தை வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். வீட்டில் எந்த அம்பாள் படம் இருக்கோ அதுக்கு டெய்லியும் மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு அம்பாளுடைய போற்றிகள் பாடி டெய்லியும் வந்து குங்கும அர்ச்சனை செய்யணும். டெய்லியும் அது கொலு வச்சாலும் சரி, அகண்ட தீபம் ஏற்றினாலும் சரி, கலசம் வச்சாலும் சரி, நம்ம டெய் படம் வச்சு வழிபட்டாலும் குங்கும அர்ச்சனை நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை இட்டு கொண்டு வரும்போது நமக்கு அனைத்து விதமான கண் திருஷ்டிகளும் போயிடும். முதல் மூன்று நாளில் துர்கையாக இருப்பா, அடுத்த மூன்று நாளில் லக்ஷ்மியாக இருப்பா, அடுத்த மூன்று நாளில் நம்மளுக்கு சரஸ்வதியாக இருப்பா. இச்சா சக்தியாக வந்து நம்மளுக்கு லக்ஷ்மி தேவியாகவும், நம்மளுக்கு வந்து ஞான சக்தியாக சரஸ்வதி தேவியாகவும், கிரியாசக்தியாக துர்கையாகவும் அவள் காட்சி தந்து கடைசியில் அவள் சாமுண்டியாக நம்மளுக்கு அவதாரம் எடுத்து ஒரு சக்தியாக திரண்டு நம்மளுக்கு ஆதி பராசக்தியாக நமக்கு நன்மைகள் அளிக்க போகிறா. இந்த கொலு வைக்க முடியாதவங்க ஒரு மூன்று நாளாவது அந்த கலசத்தை வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த நாட்களை நம்ம அந்த வரலட்சுமி விரதம் தவற விட்டவர்கள் கூட இதில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில அந்த வரலட்சுமி விரதத்தை வந்து பின்பற்றலாம். இந்த நாட்களில் வந்து சுமங்கலிகளுக்கு இந்த தாம்பூலம் கொடுப்பது மிக சிறப்பான பலன்களை தரும். நீங்க பாருங்களேன், இந்த தீப வழிபாடு இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நீங்க எது பண்ணனாலும் தீப வழிபாடை வந்து பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான கர்மாக்களும் குறையும். ஏன்னா தீபத்திற்கும் தண்ணிக்கும் தான் நம்ம கர்மாவை நீக்கக்கூடிய வலிமை அதிகம். அந்த தீபம் அந்த பத்து நாளாக நம்ம வீட்டில் எரியும் போது நம்ம மனதில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு ஏற்படும். இப்போ இந்த கொலு வைக்கிறவங்கலாம் வந்து மறுநாள் பிரதமன்றதுனால முதல் நாள் அமாவாசை அன்னைக்கே வச்சிடலாம். அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால காலையில் நீங்கள் ஏழுலேருந்து ஒம்போதுக்குள்ளே பொம்மைகளை அடுக்கிறதோ, அப்படி இல்லை நீங்கள் பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே பொம்மைகளை அடுக்கி நீங்கள் தீபாராதனை காட்டலாம். இல்லை காலைல அடுக்க முடிஞ்சிச்சுமான்றவங்க மாலையிலும் அந்த காலைல பொம்மையை அடுக்கிட்டு மாலையிலையும் தீபாராதனை காட்டி அன்றைக்கே வந்து நீங்கள் வந்து பொம்மைகளை அடுக்கி நீங்கள் கொலு வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதே போல் தீபமும் அகண்ட தீபமும் அன்றைக்கு அமாவாசை அன்னைக்கே மாலையில் இது பண்ணிடுறோம். அதே போல் படம் வைத்து வழிபட்டாலும் எந்த வழிபாடு செஞ்சாலுமே அமாவாசை மாலை நம்மளுக்கு ஆறு மணிக்கு மேலே குரு உரையாகவும் வந்துடும். அதில் வந்து செய்வது ரொம்ப அதிவிசேஷமான பலன்களை தரும். அப்போ இந்த நவராத்திரி நாளில் உங்களுக்கு வழிபடும் போது உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம், தொழில் வளமை, பொருளாதார ஏற்றம், நல்ல குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறுவது, அம்பாளுடைய அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியங்களை வைங்க, பல வகைகளை வைங்க. சுமங்கலிகளுக்கு எங்களுக்கு அக்கம் பக்கம்லாமா எங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் வந்து ஒரு பையில வச்சுட்டு கோயிலில் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இந்த நாட்களில் ஒரு கோயிலில் ஒரு தொடர்ந்து இந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் எந்த டைமுக்கு போகிறீங்களோ அதே டைமில் ஒரு சாயந்தரம் ஒரு எட்டு டு ஒம்பது அந்த ஓரையில் போடுறீங்கன்னா, இல்லை ஒரு ஆறு டு ஏழு போடுறீங்கன்னா அதே நேரத்தில் போய் ஒவ்வொரு நேரமும் மாலை கோயில்களில் அம்பால வேண்டி ஒரு ரெண்டு தீபம் ஏற்றி ஒரு கோரிக்கையை வச்சு வழிபட்டு வந்தாலும் இதுவும் உங்களுக்கு முழுமையான பலனை தரும். இந்த பத்து நாட்களும் நீங்கள் சிறப்பாக வழிபடும் பொழுது, ஏன்னா அந்த சாரத நவராத்திரிக்கு தான் இவ்வளோ சிறப்பு. நல்லா நம்ம கொண்டாட்டம், குதூகலம், பாட்டு, டான்ஸு அப்படின்னு ரொம்ப மனமகிழ்வாக இருக்கக்கூடியது. ஏன்னா அது நோய்கள் தாக்கும் காலம் புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிட்டாலே. ஆனால் பெரு நிறைய இறை வழிபாடுக்கு உகந்த மாதம். கால சக்கரத்தின் ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். அதனால தான் முன்னோர்கள்லாம் அந்த காலத்து அந்த சுண்டெல்லாம் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. ஆறாம் இடம் தான் நம்ம சோதனைகளையும் சவால்களையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய இடம். அந்த நேரத்தில் நம்ம இறை வழிபாடு வைத்து கொண்டு செய்யும் பொழுது நம்ம அனைத்து விதமான இக்கட்டான சூழலையும் சமாளித்து வெற்றி பெறுவது திண்ணம். இந்த நாட்களை வந்து நம்ம வழிபடும் பொழுது அபிராமி அந்தாதியை தினமும் பாடுங்க. எந்த பாடலும் தெரியலன்னா டெய்லியும் அபிராமி அந்தாதி, அதில் நூறு பாடல் இருக்கும். பத்து பத்து பாடலாக பாடுங்க. எங்களுக்கு நாங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க இருந்தால் டெய்லியும் அந்த நூறு பாடலை பாடுங்க. அப்படி இல்லைங்க நாங்கள் வந்து அதை படிக்கக்கூட முடியாத சூழல்னா அதே அந்த நூறு பயன் பாடலை, ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் கூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை ஐங்கனை பாசாங்குசமும் கருமங்கை கையில் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே தாயே, இதை சொன்னாலும் ஒரு ஒன்பது தடவை உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த நாட்களை நிறைய எலுமிச்சம்பழம் உதிரியாக வாங்கி கோயிலில் கொடுங்க. சித்ரா அன்னங்களை வந்து பிரசாதமாக விநியோகிங்க. உங்களுக்குடைய அனைத்து விதமான கோரிக்கைகளும் ரொம்ப சிறப்பாக வந்து நிறைவேறும். அந்த சித்ரா அன்னங்கள்லாம் வெற்றிக்குரியது தான். இந்த காலத்தில் எலுமிச்சை சாதம் தானம் தருவது, நெல்லிக்காய் சாதம் தானம் தருவது, நெல்லிக்காய் வந்து நீங்கள் தானமாக கொடுப்பது, இதெல்லாம் உங்கள் செல்வ வளமையை எடுத்துக்கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் இந்த நவராத்திரி விழாவை சிறியவர்கள் பெரியவர்கள் என வயது வித்தியாசம் பார்க்காம, ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல், பேதம் இல்லாமல் சிறப்பாக வழிபட்டு நம்ம அனைத்து விதமான பலன்களையும் அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.